தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அலகு ஒன்று, மொழி வரலாறு, உட்தலைப்பு தமிழ் மொழியின் தொன்மை. நேற்று ஒரு வீடியோ கொஸ்டின் போட்டிருந்தோம், அடுத்து இன்னொரு வீடியோவில் கொஸ்டின் ஆன்சர் போட்டிருந்தோம். இன்றைக்கி ஒரு சின்ன மாற்றம், ரெண்டு வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வீடியோ பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வினாக்கள் சொல்லிவிடுவோம். வினாக்கள் சொல்லும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விடை குறிப்பிட்டு வச்சுக்கிங்க, இல்லை ஸ்கிரிப்ட் பண்ணி கூட நீங்கள் குறிப்பிட்டு வச்சுக்கிங்க. அடுத்து இறுதியாக விடை சொல்லும் பொழுது எத்தனை கேள்வி எத்தனை வினா விடைகள் சரின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கேள்வி எண் முதல் ஒன்று பார்க்கலாம். திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று சொன்னவர் யார்? Caldwell, C R Reddy, Veeramamunivar, Ellis. விடை நீங்கள் எழுதுங்க. கேள்வி எண் இரண்டு, வடமொழியின் துணை வேண்டாது தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட மொழி தமிழ் என்று முதன் முதலில் சொன்னவர் யார்? Caldwell, C R Reddy, Veeramamunivar, Ellis. மூன்று கேள்வி எண், தமிழ் வேர்ச்சொல்லாய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் யார்? வீரமாமுனிவர், கால்டுவெல், தேவநாயப்பாவானார், குமரிலப்பட்டர். விடை எழுதுங்க. கேள்வி எண் நான்கு, கூற்று ஒன்று, இந்தியாவுக்கு வெளியே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே இந்திய மொழி தமிழ். கூற்று இரண்டு, முதலில் கணினியுள் சென்ற மொ இந்திய மொழி இந்தி. எது சரி எது தவறு முடிவு பண்ணுங்க. விடை குறிப்பு, கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று தவறு ரெண்டு சரி, கூற்று ஒன்று ரெண்டு தவறு, கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு. எதுன்னு முடிவு பண்ணுங்க. கேள்வி எண் ஐந்து, தமிழை அரவம் என்றும் தமிழரை அறவாளு என்றும் கூறியவர்கள் யார்? ஒன்று மலையாளியும் துளுவரும், இரண்டு தெலுங்கரும் கன்னடியரும், மூன்று துளுவர் தெலுங்கர், நான்கு மலையாளியர் கன்னடர். விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. கேள்வி எண் ஆறு, என்றும் உள தென்தமிழ் என்று தமிழை போற்றியவர் யார்? கம்பர், இளங்கோவடிகள், நக்கீரர், சீத்தலை சாத். கேள்வி எண் ஆறு, என்றும் உள தென்தமிழ் என்று தமிழை போற்றியவர் யார்? கம்பர், இளங்கோவடிகள், நக்கீரர், சீத்தலை சாத்தனார். விடை குறிப்பு எழுதுங்க. கேள்வி எண் ஏழு, கூற்று ஒன்று, தமிழில் முழுமையாக கிடைக்கும் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். கூற்று இரண்டு, ஏறக்குறைய கிமு நான்காம் நூற்றாண்டு அளவில் தொல்காப்பியம் தோன்றியிருக்கலாம் என உணரப்படுகிறது. இதான் கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று ரெண்டு தவறு, கூற்று ஒன்று சரி ரெண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு ரெண்டு சரி. விடை குறிப்பு எழுதுங்க. கேள்வி எண் எட்டு, வரிசைப்படுத்துக எழுத்து வளர்ச்சி படிமுறைகிறது. ஃபஸ்ட்டு எந்த எழுத்து வரும், அடுத்து இரண்டாவதாக எந்த எழுத்து, மூன்றாவதாக எந்த எழுத்துன்னு கேள்வி எண் எட்டு, வரிசைப்படுத்துக எழுத்து வளர்ச்சி படிமுறைகள். முதல்ல எந்த எழுத்து வரும், அடுத்து எந்த எழுத்து, அடுத்து எந்த எழுத்து. ஃபஸ்ட்டு ஓவி எழுத்தா இல்லை ஒலி எழுத்தா ஓவி எழுத்தா என்று பாருங்கள். வரிசைப்படுத்துக முறை. கேள்வி எண் ஒன்பது, இந்தியாவில் தோன்றிய மிக தொன்மையான மொழி எது? உலகளவில் தோன்றிய மொழி எது நம்ம கேள்வி இல்லை. இந்தியாவில் தோன்றிய மிக தொன்மையான மொழி எது? கன்னடம், சமஸ்கிருதம், துளு, தமிழ். கேள்வி எண் பத்து, மூல திராவிட மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மொழி எது? மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இவற்றில் எதுவும் இல்லை. விடை குறிப்பு எழுதுங்க. பத்துக்கும் விடை எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சொல்லாங்களா? கேள்வி எண் ஒன்று, திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று சொன்னவர் யார்? இவர் வந்து யாருன்னா சிஆர் ரெட்டிங்க. நம்ம எடுத்தோடனே கால்டுவெல் இது பண்ணுவோம். ஏன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கிய நூல் எழுதினவர், அதனால் எடுத்தோடனே கால்டுவெலுக்கு போவோம். கிடையாது, சிஆர் ரெட்டி. வடமொழி கேள்வி எண் இரண்டு, விடை வந்து சிஆர் ரெட்டி. வடமொழியின் துணை வேண்டாது தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட மொழி தமிழ் என்று முதன் முதலில் சொன்னவர் யார்? இவர் தான் கால்டுவெல்லுங்க. மூன்றாவது கேள்வி, தமிழ் வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் யார்னா தேவநேய பாவாணர். கேள்வி எண் நான்கு, கூற்று ஒன்று, இந்தியாவுக்கு வெளியே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே இந்திய மொழி தமிழ். அது சரிதாங்க. கூற்று இரண்டு பார்த்தோம் அப்படின்னா, முதலில் கணியில் கணினியில் சென்ற இந்திய மொழி இந்தின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இந்தி கிடையாது, தமிழ் தான். அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. விடைக்குறிப்பு நெடில் ஈ. கேள்வி எண் ஐந்து, தமிழை அரவம் என்றும் தமிழரை அறவாளர் அறவாளி என்றும் கூறியவர்கள் யார்? யார் அப்படின்னா தெலுங்கரும் கன்னடியரும் தான் அப்படின்னு நம்மளை சொல்லியிருக்காங்க. அரவம் என்ற சொல்லுக்கு அறம் சார்ந்த என்று பொருள். தமிழ் நூல் அறம் சார்ந்த கருத்துக்களை கொண்டதாகவும் தமிழர்கள் அறம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியதும் தான் அரவம் அறவாளி என்று பயன்படுத்தியிருக்காங்க. யாருன்னா தெலுங்கரும் கன்னடியரும் அப்படின்ற விடை குறிப்பு நெடில் ஆ. கேள்வி எண் ஆறு, என்றும் உள தென்தமிழ் என்று தமிழை போற்றியவர் யார் அப்படின்னா கம்பர் தாங்க. கேள்வி எண் ஏழு, கூற்று ஒன்று, தமிழில் முழுமையாக கிடைக்கும் முதல் தமிழ் முழுமையாக கிடைத்த முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். சரிதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இலக்கண நூல்கள்லாம் இருந்திருக்கு, ஆனால் அந்த நூல்கள்லாம் முழுமையாக கிடைக்கப்பெறலை. இப்போ கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, ஏறக்குறைய கிமு நான்காம் நூற்றாண்டு அளவில் தொல்காப்பியம் தோன்றியிருக்காம். இதுவும் கிட்டத்தட்ட சரிதாங்க. அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டும் சரி. விடைக்குறிப்பு ஆ, கூற்று ஒன்று ரெண்டு சரி. வரிசைப்படுத்துக எழுத்து வளர்ச்சி படிமுறைகள் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன எழுத்து அப்படின்னா ஓவிய எழுத்துங்க, அடுத்து அசை எழுத்து, அடுத்து ஒலி எழுத்து. அப்போ விடைக்குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா நெடில் ஆ.
இந்தியாவில் தோன்றிய மிக தொன்மையான மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான். ஏன்னா முன்னாடி சொல்லியிருப்பேன் நான், உலகளவில் தோன்றிய மொழிகளில் முதன்மையான மொழி தொன்மையான மொழி தமிழ் என்பது இந்தியாவுக்கும் அது பொருந்தும். ஆக தமிழ் தான் மிக தொன்மையான மொழி. கேள்வி எண் பத்து, மூல திராவிட மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளமா, கண் தெலுங்கா, கன்னடமான்னு கேட்டிருக்காங்க. விடை குறிப்பு இ, இவற்றில் எதுவும் இல்லைன்னு சொல்லி இதுதான் சரி. ஏன்னா மூல திராவிட மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மொழி தமிழ் மொழியே. இவற்றில் எதுவும் இல்லை என்பதுதான் விடை குறிப்பு சரி. பார்த்துங்க, பத்து கேள்விகள் நீங்கள் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைய